அபயம் Arutperunch jothi Arutperunch jothi தனிப்பெரும் கருணை Arutperunch jothi. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். வணக்கம் சன்மார்க்க அன்பர்களே. இன்று நாம் பார்க்க இருக்கிற திருவடி புகழ்ச்சி வரிகள் பரபதம் பரபதம் பரமசூக்ஷ்மம் பராபரம் அநாமயம் நிராதரம் அகோச்சரம். இதில் பெருமானாரோட அருளால் எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளவு பார்க்கலாம். இந்த பதிவு கொஞ்சம் காலதாமதமாகிவிட்டது, மன்னிக்கவும் அன்பர்களே. போன வாரம் பார்த்த பதிவில் ஒரு சின்ன ரீகப். அதாவது அந்த பரமலோகாதிக்க நித்திய சாம்ராஜ்யம், அந்த இறைவன் எல்லாம் வல்ல இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவன், அவன் தான் எல்லா உலகத்துக்கும் அவனுடைய சாம்ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கின்றான். அவன் பெருமானார்கிட்ட அந்த ஆட்சியை கொடுத்தா நம்ம பார்த்தோம். தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே. இப்போ இன்னைக்கு பார்க்க வேண்டியது பரபதம். இப்போ பரம்ன்றது நமக்கு தெரியும், இந்த பரந்துபட்ட வெளி, இந்த பரம்பொருள் இருக்கக்கூடிய இடம். பதம் அப்படின்னா பக்குவம் அடைதல், பக்குவமா. அப்போ அந்த இறைவன் அந்த சிற நடுவில் இருக்கின்ற அந்த சிதாகாசத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவன் பக்குவமாக இருக்கக்கூடிய இடம். இப்போ நம்ம ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு சாதம் வடிக்கிறோம். அப்போ நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்க பெரியவங்க, பதமாக வடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. பதம்னா பக்குவமாக, அதாவது குழைஞ்சும் போகாமல் வித விதையாக இல்லாமல் பக்குவமாக. அப்போ அந்த பக்குவம் அடையுது, அந்த பதம் அப்படின்னா பக்குவம், பரபதம் அந்த மேலான அந்த பதி இருக்கக்கூடிய அந்த பதம் பக்குவமாக எங்கே பொருந்திருக்கு? நம்ம சிதாகாசத்தில் உள்ள அந்த உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே அந்த பகர வடிவ குழின்னு சொல்லிட்டு நம்ம திண்டுக்கல் சாமி இந்த பரபதத்துக்குன்றது விளக்கம் சொல்லும்போது அந்த பகர பீடத்தில் அருவமாயும் அதன் மேல் தகர ஆகாசத்தில் அருவுருவாயும் அவ்வான் நடுவில் மகர ஜோதி வடிவாயும் பொருந்தியுள்ளதே பதம். அதை அகக்காட்சி மூலம் நம்ம காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதெல்லாம் நம்ம அந்த தகராலயம் இந்த இதெல்லாம் மகர ஜோதிலாம் நம்ம பின்னாடி விரிவாக பார்க்கலாம். அதாவது தகராலயம்ன்றது 1000 இதழ்கள் கொண்ட அந்த சிற நடுவில் இருக்க நம்ம பதி விரும்பி அதில் நடனம் ஆடிட்டு இருக்கக்கூடிய இடம்தான். அங்கே தான் அப்போ பக்குவமாக பொருந்தி இருக்கக்கூடிய இடத்த பற்றி தான் இங்கே பரபதம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பெருமான் குறிப்பிடுகின்றார். நம்ம பின்னாடி வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த மகர ஜோதி தகராலயம் இதெல்லாம் பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அப்போ பக்குவமாக பொருந்திருக்கக்கூடிய இடம், அந்த நடனமாடிக்கொண்டிருக்கின்ற அந்த இடத்தை பற்றி குறிக்கிறது பரபதம். இப்போ பரமசூக்ஷ்மம். இப்போ பரமசூக்ஷ்மம்னா நுண்ணியன், அதாவது மணிவாசகரோட ஆழ்ந்தகன்ற நுண்ணியன். ஏன்னா அதாவது சூட்சுமமாக இருக்குது, அதாவது கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது அந்த பரம்பொருள். அது பரம சூக்ஷ்மமாக இருக்குது, ரொம்ப நுண்ணியதாக இருக்குது. இப்போ திருமூலர் கூட அந்த காலத்தில் அந்த ஆன்மாவை அது சொல்லும்போது கூட சொல்லுவாங்க, அந்த மாட்டினோட ஒரு முடி, அது அந்த அந்த மயிரை வந்து எடுத்து கோடி கூறாக போட்டோம்னா கூட அதையும் திருப்பி கோடி கூறாக போட்டால் இருக்கும்னா எவ்வளோ நுண்ணியதாக இருக்கும், அவ்வளோ எவ்வளோ நுணுக்கரிய நுணுக்காக இருக்குது. அந்த மாதிரி நமக்கு வந்து அந்த ரொம்ப சின்னதாக, அதாவது அவ்வளோ ஒரு நுண்ணோக்கிய தன்மையாக சூக்குமமாக இருக்கான் இறைவன் வந்து அப்படி இருக்கான். அவன் பெரிதினும் பெரிதாக இருப்பான். அதாவது பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெரும் ஜோதின்னு சொல்லுவாங்க. இப்போ சின்னதாக இருக்கக்கூடியதுலேயும் சிறுசாகவும் இருப்பான். ரொம்ப அணுவுக்குள்ளேயும் அணுவை கூறுவை போட்டு போட்டோம்னா கூட அதுக்கும் 1000 கோடி கூறுவை போட்டால் கூட அதுக்கும் சின்னதாக நுணுக்கமாக இருப்பான். அப்போ வந்து நுணுக்கரிய நுணுக்கன்ற மாதிரி ரொம்ப சூட்சமமாக அந்த பரம்பொருள் இருக்குது. யாரு கண்ணுக்கும் தெரியாமல் சூக்கும வடிவமாக இருக்கான் அப்படின்றத வந்து அந்த அவன் தான் வந்து அந்த சிறநடுவில் இருக்கின்ற அந்த சிதாகாசன் தான் வந்து இப்போ நம்ம வந்து நம்முடைய தந்தையிலேருந்து உடைய இதுலேருந்து தாய் வயிற்றுல போகும்போது அந்த ஒளி வந்து அந்த சூக்கும வடிவம் தான் உள்ளே போய் தான் அந்த சிதாகாச ஒளியாக வந்துடுது இல்லையா? அந்த பரம சூக்ஷ்மம் அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த மாதிரி அந்த உடம்பு நமக்கு தெரியும், அந்த ஒளி வந்து உள்ளார இருக்கிற அந்த உயிர் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது இல்லையா? அப்போ வந்து அந்த பரம சூக்ஷ்மமாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து பராபரம். இப்போ பராபரம் அப்படின்றபோது வந்து பரம் அபரம் இந்த ரெண்டுமாவே வந்து அவன் தான் இருக்கான். நம்ம வந்து நம்மளோட இதுக்காக தான் நம்ம பிரித்து பார்க்குறோம். அதாவது இப்போ ஏற்கனவே உண்மை ஞானம், உபாய ஞானம், தியரிட்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து ஏற்கனவே திருவடி புகழ்ச்சி நம்ம ஞானசரியில் நம்ம இந்த பரம் அபரத்தை பற்றி நம்ம நிறைய பார்த்தோம். ஆனால் அந்த பரம் அந்த ஏற்கனவே அந்த பரம் தான் வந்து சூக்குமமாக இருக்குது, அபரம் வந்து கண்ணுக்கு தெரிகிறதா இருக்குது. இது தூளமாக இருக்குது, அது சூக்குமமாக இருக்குது. பரம் வந்து சூக்குமமாக இருக்குது, அபரம் வந்து உடல் பொருள் மாதிரி பருப்பொருள் மாதிரி தூக்கும உடலாக இருக்குது. அப்போ பரம்ன்றது ஏற்றமாக இருக்குது, அபரம்ன்றது இறக்கமாக இருக்குன்றது நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம தான் நம்மளுடைய இதுக்காக வந்து பிரித்து வச்சுருக்கோம். ஆனால் அது ஒன்றா தான் இருக்குது. இதில் கூட அகலில் கூட அகநிலை இது இகநிலை பொருளை அகநிலை பொருளை அகமர பொருந்தி அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருப்பாங்க. அப்போ ரெண்டுமாவே வந்து அதான் அந்த இறைவன் தான் இருக்கான், அந்த பரம்பொருள் தான் இருக்கான். அவன் தான் பரமாவும் இருக்கான், அபரமாகவும் இருக்கான். அவன் தான் சுக்குமமாகவும் இருக்கான், தூளமாகவும் இருக்கான், கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருளாகவும் இருக்கான், தெரியாத பொருளாகவும் இருக்கான், ஏற்றமாகவும் இருக்கான், தாழ்வாகவும் இருக்கான். அப்போ வந்து அப்போ பராபரம் நம்ம பார்த்துட்டோம். பரபதம், பரமசூக்ஷ்மம், பராபரம் பார்த்துட்டோம். அடுத்து வந்து அனாமயம். அனாமயம் அப்படின்னா ஆ கூட்டல் நாமயம்னு பிரிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை ஆன்னா வந்து அருள்மயமான. இப்போ நாமயம், இப்போ ஆமயம்னா பசுவின் மலம்னு சொல்லுவாங்க. இப்போ நாமயம்னா அதே மாதிரி பசுவுக்கு எப்படி நம்மளுக்கு மலம் இருக்கோ இந்த நாமயம் அப்படின்றது நமக்கு உடம்புல இயற்கையாக ஆணவம், மாயை, கண்மம் அந்த மூணு மாயம். அதாவது ஆணவம்ன்றது எப்பயுமே நம்ம பிறந்ததுலேருந்து இருக்கக்கூடிய ஆணவ மலம் வந்து எப்பயுமே இயற்கையான மலம்.
அப்புறம் வந்து அந்த இயற்கையில் செயற்கையாகிய அந்த மாயை மலத்தோடு சேர்ந்து மாயை மலமாக வருது. ஆணவ மலம், மாயை மலம். இப்போ நாமயம்ன்றது வந்து இந்த மலங்களை குறிக்கக்கூடியது. அப்போ மாயை வந்த பின்னாடி அப்புறம் கண்மம், கண்மம் வந்து கண்மம் சேர்ந்த பின்னாடி தான் இந்த ஆணவம் வந்து இந்த ஆணவம், மாயை, கண்மம், இந்த மலங்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஆணவத்தை, அகங்காரத்தை, அறியாமையை உண்டாக்கி அந்த இறைத்தன்மையோடு சேர விடாமல் இதுதான் வந்து நம்மளை தடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாய மலங்கள், இந்த ஆணவ மலங்கள், இதுதான் வந்து நம்ம வந்து இறைவனோட சேராமல் தடுக்குது. இப்போ வந்து நம்ம எத்தனையோ பிறவி, இந்த மனித பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி எத்தனையோ பிறவிகள் வந்து ஓர் அறிவில் இருந்து புல்லாகி பூடாகி மண்ணாகி மடுவாகி மரமாகி இந்த மாதிரி மாணிக்கவாசகர் சொல்கிற மாதிரி 1 முதல் 6 அறிவு வரை உள்ள நம்ம பல்வேறு பிறவிலாம் எடுத்திருக்கோம். அது இந்த பல்வேறு பிறவி பிணிலாம் அதுக்கே எத்தனை பிறவி எடுத்திருக்கோமோ, 84 லட்சம் யோனி பேதம் சொல்லியிருக்கார் பெருமான். அப்போ இந்த மனித பிறவிலையுமே எத்தனை மனித பிறவி எடுத்திருப்போம். இந்த அருணகிரி பெருமான் கூட சொல்லுவார், 7 கடல் இது மணலை எடுத்து அதை எண்ணினாலும் அதை விட அந்த 7 கடலில் இருக்க மண், 7 கடல்னா பார்த்துக்கோங்க, 7 கடலில் இருக்க மண்ணை கூட நம்ம அளந்துடலாமா, ஆனால் நம்ம மனித பிறவி எத்தனை பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்றத கூட அளக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரி பெருமான் சொல்லுவார். இந்த மாதிரி நம்ம ஞானிகளாக சொல்லியிருக்காங்க. பெருமானும் வந்து இந்த மனித பிறவி வந்து சாதாரணமாக கிடைக்கல, கோடானு கோடி ஆண்டு நம்ம பிறவி எடுத்து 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 இந்த பிறவி சுழற்சியில் நம்ம வந்து இந்த கடினமான இந்த பிறவி சுழற்சியில் வந்து நம்ம கஷ்டப்பட்டு இந்த மனித பிறவி தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த உடம்பை வந்து இந்த பரமன் கொடுத்த இந்த உடம்பை வந்து நம்ம அழிய விடாமல் இதே நித்திய தேகமாக்கி அந்த திரிதேக சக்தியை பெருமான் பெற்றுக்கொள்றதை தான் நம்மளையும் கூப்பிட்றாரு. அந்த பெருமான் தான் வந்து அந்த மனித பிறவியிலேருந்து நம்மளுக்கு வந்து அந்த இறை நிலையை போனதுனால நம்மளுக்கு அது உணர முடியலை. நம்மளுக்கு இந்த ஆணவம், இந்த கண்மம், இந்த மாயை, இந்த மாமாயை, இந்த திரோதாயை இதெல்லாம் வந்து நம்மளை வந்து தடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த நாமயம் அப்படின்றது வந்து இந்த மலங்கள் சேர்ந்ததை வந்து இதை வந்து இந்த மலங்களை நீக்கினா தான் நம்ம வந்து இந்த திரிதேக சக்தியை வந்து நம்ம பெற முடியும். அப்போ தான் நமக்கு அருள் அனுபவம் கிடைக்கும், நம்ம இறைவனோட வந்து சேர முடியும், இந்த முத்தேக சித்தியை நம்ம பெற முடியும். அப்போ இந்த ஆணவம்ன்றது தான் கடைசி வரைக்கும் இருக்கும், அதுதான் கடைசியில் அழியக்கூடியது. அது சைவ சித்தாந்தத்தில் சொல்லும்போது கூட ஆணவத்தை வந்து வருத்த வித்து மாதிரி தான் இருக்கும், ஆணவத்தை வந்து இது அழிக்க முடியாது, அடக்கி தான் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நடராஜர் தத்துவத்தில் கூட சொல்லுவாங்க ஆணவத்தை பற்றி. ஆனால் நம்ம பெருமானார் வந்து அதை வந்து ஆணவத்தை அழித்து காட்டியிருக்காரு. ஞான உடம்பு அவர் மாறி அந்த ஆணவத்தை ஒழிச்சா தான் அந்த ஞான ஒளி தேகம், முத்தேக சித்தியில் வந்து சுத்த உடம்பு, பிரணவ உடம்பு, ஞான ஒளி உடம்புன்னு சொல்லும்போது அந்த ஆணவத்தை ஒழிக்கும் போது தான் நான் ஞான ஒளி உடம்பாக வந்து மாறுது. அப்போ அந்த மாயை ஒழியும் போது தான் வந்து ஓங்கார வடிவம், அந்த பிரணவ வடிவம் வரும். அந்த சிதாகாசத்தோடு தொடர்பு கொண்டு அந்த ஓங்கார உடம்பாகும். ஓங்கார அணை மீது நான் இருந்த திறந்தவங்க கூட பெருமான் பாடுவாங்க. அந்த அருளாற்றல் வந்து அந்த பரிபூர்ணமாக வந்து அவருக்கு கிடைக்குது. இப்போ ஒவ்வொரு மலத்தை அறுத்தா தான் நம்ம வந்து ஒவ்வொரு முத்தேக சித்தியை நம்ம வந்து பெற முடியும். அப்புறம் வந்து இந்த கண்ம இது கண்மத்தை அறுத்தா தான் வந்து நம்ம சுத்த தேகமாக ஆக முடியும். அப்போ கண்மத்தை அறுத்தா நம்ம சுத்த உடம்பை பெற்றுக்கொள்ளலாம். மாயையை அறுத்தா வந்து பிரணவ உடம்பை பெற்றுக்கொள்ளலாம். ஆணவத்தை அறுத்தா ஞான உடம்பை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் வந்து இந்த முத்தேக சித்தியை பெற்றதை வந்து ஒன்று ஒன்றா நம்ம விரிவாக வந்து அருட்பால இன்னும் நிறைய பாடல்கள் இருக்குது. இதை வந்து இப்போ இந்த மாதிரி இந்த நாமயம்ன்றது இந்த மலங்கள் சேர்ந்து இந்த உடம்பை வந்து இல்லாமல் பண்ணணும், அனாமயமாக ஆக்கணும். இறைவன் வந்து அனாமயமாக இருக்கான், மலங்கள் இல்லாதவனாக இருக்கான், மலமற்றவனாக இருக்கான். இப்போ நம்ம போன பாடல பதிவில் கூட நம்ம பார்த்தோம். அதாவது இந்த புறப்பற்றி அகற்ற தொடங்காத பெண்ணில் கூட அது கூட வந்து இந்த உலகம் வானவர்கள்ன்றது வந்து தனியாக குதிச்சு வரல. நம்மளை மாதிரி தேவர்கள்லாம் வந்து நம்மளை மாதிரி மனித பிறவி எடுத்து இந்த குணநலங்களை இப்படி மாறிக்கொண்டவங்க தான் வந்து தேவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம பார்த்தோம். அப்போ வந்து அனாமயம் அப்படின்னா வந்து மலங்கள் அற்றமா அந்த அருள்மயம் ஆன்றது வந்து அருள். அப்போ அந்த புருவ மத்தியில் வந்து அந்த மேலேறி நம்ம அந்த தவ அனுபவத்தில் அந்த உச்சிக்கீழே உள்நாக்கு மேலே அந்த பகார வடிவு குழியில் வந்து அந்த நடுநாடுக்குள்ளே போய் அந்த சிதாகாசத்தில் இருக்க அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனோட சேர்ந்து நம்ம வந்து அங்கே அந்த ஆற்றலை பெருக்கி கொண்டு நம்ம முத்தேக சித்தியை பெற்று திருதேக சித்தியை பெற்று வந்து ஆறு உயிருக்கெல்லாம் நம்ம வந்து அன்பு செய்து கொண்டு நம்ம இருக்கணும் அப்படின்றது பெருமான் பெற்ற பேரை வந்து நம்ம வந்து கூப்பிட்றாரு. அந்த அனாமயமான உடம்பை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும், அந்த அந்த அருவுருவை அந்த இந்த வந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பெருமான் கூப்பிட்றாரு. இப்போ இந்த ஆணவம் கண்மம் மாயையெல்லாம் வந்து நம்மளை வந்து இதுதான்ப்பா நம்ம வினை உண்டாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வந்து ஏன் இதெல்லாம் கொடுத்தாங்க, ஏன் இந்த இறைவன் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் கொடுத்தான் அப்படின்னு நம்ம தவறாக நினைக்கக்கூடாது. அப்படி நம்ம நினச்சோம்னா நம்ம சன்மார்க்க சங்கத்துக்கே தகுதியானவங்க கிடையாது. அதெல்லாம் நம்ம வந்து பக்குவப்படுத்த தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அந்த வினைகள் வினை பயன்லாம் வந்து இதை நம்ம வந்து பெருமான் மேலே பாரத்தை போட்டு இறைவன் மேலே பாரத்தை போட்டு நம்ம வினை வந்தால் கூட ஊழை அகற்று முளவரியா போயேன்னு சொல்லிட்டு பெருமான் பாடியிருக்காங்க. அப்போ ஊழை அகற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏன் இந்த ஆணவம் இந்த கண்மம் இந்த வந்து நம்மளுக்கு வந்து இந்த இந்த ஊழ்வினை எதுக்கு வந்து கொடுத்துச்சு, இந்த நம்மளோட கண்ம வினை பதிவுனால நம்ம வந்து இந்த விதி வசத்தால் இந்த ஊழ்வினையினால் நம்மளுக்கு வந்து இந்த இறைவனை கொடுத்துட்டானே அப்படின்னு நம்ம சலிச்சுக்கிற கூடாது. அப்படி நம்ம சலிச்சுக்கிட்டோம்னா நம்ம சன்மார்க்க சங்கத்துக்கு வர்றதுக்கு வந்து தகுதியே இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம பக்குவப்படுத்துறதுக்கு தான் இந்த வினைகள்லாம் கொடுத்துருக்கான், அந்த நல்வினை தீவினைலாம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி எடுத்துக்கிட்டு நம்ம இறைவனை சரணாகதி அடைஞ்சோம்னா இந்த ஊழை அகற்றலாம், அனாமயமாக ஆகலாம், பெருமான் பெற்ற பேரை நம்மளும் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் கூப்பிட்றாரு. நன்றி அன்பர்களே. நம்ம மீண்டும் அடுத்த வாரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம். எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தாளையை ஏற்று பெருமானாரோட அருளால் இன்னைக்கு வந்து இவ்வளவுதான் பார்க்க முடிஞ்சது. இன்று அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம்.